என்னதான் ஒரு மொழியில ஸ்டாரா இருந்தாலும் வேற ஒரு மொழியிலும் நடிக்கணும், அதுலயும் வந்து ஸ்டார் ஆகணும் அப்படின்றது எல்லா ஹீரோக்களுக்குமான ஒரு காமனான எதிர்பார்ப்பு தான். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய Surya வும் நினைச்சாரோ என்னமோ தெரியல. ஏன்னா நம்மளுடைய அஜித் விஜய்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல தான் முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு வேற லாங்குவேஜ் படம் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாலும் விருப்பம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுறாங்க. ஆனா நம்மளுடைய Surya வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தெலுங்கு படத்துல, அதாவது S three படம் வந்து தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குலயும் வந்து உருவாக்கிட்டு வருது இல்லையா? ஸோ தெலுங்குல மட்டுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த படத்தை பார்த்து பார்த்து பண்றாராம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தெலுங்கு மக்கள், அதாவது தெலுங்கு சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்து அவரை ரொம்ப விரும்புறாங்க, ரொம்ப அவருடைய படங்கள் எல்லாம் விரும்பி பாக்குறாங்க அப்படின்றதா காரணம். ஏன்னா தமிழ்ல வந்து நம்மளுடைய Surya க்கான படங்கள் அடுத்தடுத்து தோல்வியிலேயே முடிஞ்சது இல்லையா? சோ வெறுத்து போன நம்மளுடைய Surya வந்து இப்ப தெலுங்கு படத்துல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த S three படத்துடைய இசையை பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து அதாவது வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வந்து ரொம்ப சிம்பிளா இணையதளத்துல மட்டும் வெளிவிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண நம்ம Surya அதே படத்துடைய அதாவது தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழாவை ஹைதராபாத்ல ரொம்ப பிரம்மாண்டமா டிசம்பர் அஞ்சாம் தேதி நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே வந்து பேட்டி கொடுக்கவும் தயாரா இருக்காரா நம்மளுடைய Surya. நம்மளோட தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு செய்தியுமே வெளிவரல. சோ தமிழுக்கு முக்கியத்துவம் தராம தெலுங்குக்கு முக்கியத்துவம் தர Surya வுக்கு பாத்தீங்கன்னா இந்த முடிவு வந்து எல்லா கோலிவுட் வட்டாரங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியத்துல மூழ்கி போயிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி திடீர்னு முடிவு எடுத்துட்டாரு, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் அதாவது S three படம் வந்து தமிழ்லையும் தெலுங்குலையும் வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி வெளியாக போகுது. ஸோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.